விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாக்கு வளர்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பாக்கு கண்ணை பற்றி நான் நிறைய வீடியோ பதிவு போட்டிருந்தேன். நம்ம வாழைக்காட்டில் வந்து பாக்கு கண்ணை வச்சுருந்தோம். எதுக்கு வாழைக்காட்டில் பாக்கண்ணை வச்சுருந்தோம் அப்படின்னா, வாழையோட நிழல்லே வந்து இந்த பாக்கண்ணு நல்லா வளர்ந்து வரணுன்றதுக்காக வாழைக்காட்டில் வந்து ரெண்டாவது போகும் போதே நம்ம வந்து பாக்கண்ணெலாம் வச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கிட்டத்தட்ட நாலாவது போகம் விட்டுருக்கோம் இந்த வாழையை. எதுக்கு நாலாவது போகம் விட்டுருக்கோம் அப்படின்னா, ஈல்டு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பாக்குக்கு வந்து நிழல் தருன்றதுக்காக நாலாவது போகமாக விட்டுருக்கோம். யூஸ்வலாக வந்து 3 போகம் தான் வாழையை விடுவாங்க. நம்ம வந்து இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பாக்கன்லாம் வளர்ந்துருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வாழைக்காட்டில் வச்ச பாக்கன் வந்து சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா என் ஹைட்டு வந்து 6 அடி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 7 அடிக்கு மேலே போயிடுச்சு. பட் சில பாக்கன் வந்து அந்தளவுக்கு வளரல. எல்லாத்தையும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா நல்லா திடமாகவே வளர்ந்துருக்கு. இதோட அடிப்பாகம் வந்து பாருங்கள், நல்லாவே அடிப்பாகம் நல்லா வளர்ந்து வந்திருக்கு. அதே மாதிரி இது நல்லாவே வந்து ஹைட்டும் வந்துருச்சு, 6 to 7 அடி இருக்குது. இதே மாதிரி எல்லா மரமும் வந்திருக்கான்னு கேட்டால் இல்லை. ஸோ இந்த மரமும் ஓரளவுக்கு பரவாயில்ல, 5 அடிக்கு மேலே இருக்குது. இந்த கன்று வந்து பாருங்கள், இதுவுமே வந்து 4 to 5 அடி இருக்குது. பட் அதே சமயத்தில் இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 2 அடி தான் இருக்குது. அதாவது அடிபாகம் பாருங்கள், இன்னும் அந்தளவுக்கு வளரவே இல்லை. நம்ம எல்லாத்துக்கும் வந்து ஒரே மாதிரி தான் ஊட்டம் கொடுத்தோம், உரம் வந்து எல்லாத்துக்கும் ஒரே அளவு தான் வச்சோம். பட் சில கன்று வந்து நல்லா வந்திருக்கு, சில கன்று ஒழுங்காக வரல. மேபி அதுக்கெல்லாம் தண்ணி ப்ராப்பராக போய் சேரலையா என்னன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு ரொம்ப நல்லா கட்டிடுச்சா, வெயிலும் ப்ராப்பராக இல்லையா என்னன்னு தெரியல. சில கன்று நல்லா வந்திருக்கு, சில கன்று ஒழுங்காக வரல. இங்கே பாருங்கள். ஸோ இந்த கண்ணெலாம் எனக்கு தெரிஞ்சு வருமானே தெரியல. இந்த கண்ணெல்லாம் நம்ம ரீப்ளேஸ் தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், உரம் வச்சுருக்கோம், எந்த அளவுக்கு வருதுன்னு பார்ப்போம். ஸோ நீங்கள் பாக்கு உங்கள் காட்டில் வைக்கிற பிளானில் இருந்தீங்க அப்படின்னா, நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய வீடியோ பதிவு போட்டிருக்கோம், பாக்கு கன்று வந்து வாழை காட்டிலேருந்து எப்படி வச்சு ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. இந்த பதிவை நான் மெயினாக எதுக்கு போடுறேன் அப்படின்னா, உண்மையாலும் அந்த வாழைக்காட்டுக்குள்ளார நிழலுக்காக நம்ம பாக்க வைக்கிறது வந்து உண்மையாலும் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கான்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா இதுவும் நல்லா ஒரு 5 அடி வந்துருச்சு. இந்த கண்ணெலாம் வந்து பார்த்திங்கன்னா 6 to 7 அடியே வந்துருச்சு. ஸோ எல்லா கன்றுமே வந்து நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, எல்லா கன்றும் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. சில கன்று நல்லாவே வந்திருக்கு, சில கன்று கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருக்குது. அவ்வளோதான். இந்த நாலாவது போகம் வாழையை வாழையோட ஈல்டு எடுத்துகிட்டு வாழையை ஃபுல்லாக அழிக்க போகிறோம். வாழையை அழிச்சிட்டு நான் கண்டிப்பாக வந்து அழிச்சதுக்கப்புறம் நான் பதிவு போடுறேன். எந்த அளவுக்கு இந்த காட்டில் வச்சுருக்க பாக்கன்லாம் நல்லா எந்த அளவுக்கு வந்திருக்கு இல்லையான்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக ஒரு பதிவு போடுறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கோட வளர்ச்சியை பற்றி தெரியும். ஸோ நீங்கள் வாழைக்குள்ளே வைக்கும் போது என்னென்னா, நீங்கள் தண்ணி கட்டும் போது வாழைக்கும் சேர்ந்து தண்ணி பாஞ்சிரும். அதே மாதிரி வந்து நம்ம பாக்கணுக்கும் தண்ணி போயிடும். அதே மாதிரி நீங்கள் உரமும் வந்து ப்ராப்பராக வந்து வாழைக்கு தனியாக உரம் வைக்கணும். அதே மாதிரி பாக்கனுக்கு தனியாக உரம் வைக்கணும். இதுக்கு என்ன உரம் வைக்கணுமோ அதை பார்த்து தான் ப்ராப்பராக வைக்கணும். ஆல்ரெடி உரம் கொடுத்துருக்கோம், அதனால் ஓரளவுக்கு ஈல்டு இருக்குது, ஓரளவுக்கு நல்லா க்ரோத் இருக்குது இந்த பாக்கன்லாம். கம்பேரிசனுக்காக காமிக்கிறேன். நம்ம வாழைக்காட்டில் வச்ச பாக்கு கன்றும் இன்னொரு பாக்குத்தோப்பு இருக்குது. அந்த பாக்குத்தோப்பில் வந்து பாக்கோட வயசு வந்து பார்த்திங்கன்னா 30 வருஷம் மேலே தாண்டிடுச்சு. அதனால் அந்த பழைய பாக்கை அழிச்சிட்டு திருப்பி வந்து கன்று வைக்கணுன்றதுக்காக என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போயும் நாங்கள் இடையில வந்து பாக்கன்று வச்சுட்டோம். இதுவும் அந்த வாழைக்காட்டில் வச்சதும் வந்து ஒரே சமயத்தில் தான் வச்சோம். பட் இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே 7 ஃபீட் வளர்ந்துருச்சு, 7 to 6 feet வளர்ந்துருச்சு. பட் அங்கே வாழைக்காட்டில் வச்சது அந்தளவுக்கு வரல. நீங்களே பார்த்துருப்பீங்க. அதில் ஏதாவது ஒரு ரெண்டு கன்று தான் வந்து 6 to 7 அடி இருந்துச்சு. மற்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இருந்துச்சு. இதில் அப்படி இல்லை, எல்லாமே வந்து கிட்டத்தட்ட 6 to 7 அடி வந்திருக்கு. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப நிழல் கட்டினாலுமே வரமாட்டேங்குதுன்றது வந்து தான் என்னோடய கருத்து. இதில் வந்து பார்த்திங்கன்னா பாக்குத்தோப்பில் வந்து நிழல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது இல்லாமல் மரம்லாம் பெரிய மரம்னால அந்தளவுக்கு வந்து வெயிலையும் வந்து சரியாக வெளில விடும், காத்தோட்டம் இருக்கும். இந்த வாழைக்காட்டில் வந்து பார்த்திங்கன்னா காத்தோட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் வெயிலும் அந்தளவுக்கு கொஞ்சம் உள்ளே வரல. ரொம்பவும் வெயில் அடிக்கக்கூடாது, அதுக்குன்னு வெயிலே வராமலும் இருக்கக்கூடாது. பாக்காட்டை இந்த வாழைத்தோப்பில் அதுதான் பிரச்சனை நினைக்கிறேன். இந்த பாக்காட்டில் வந்து அந்த பிரச்சனை இல்லை. அதனால் நீங்களே பார்த்தா தெரியும், எல்லா மரமும் கிட்டத்தட்ட 6 to 7 அடி வந்துருச்சு. ஒரு 50 மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மரம் தான் வேணால் கம்மியாக வந்திருக்கும். பட் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-15 மரம் தான் 6 to 7 அடி இருந்துச்சு. மற்ற எல்லாமே 3 to 4 அடி தான் இருந்துச்சு. ஸோ இது வந்து ஒரு கம்பேரிசனுக்காக நான் உங்களுக்கு போடுறேன்.